கேள்வி. இறைவனை உணர்ந்தவர்கள் உணரலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள், அதற்கான வழியையும் காட்டியிருக்கிறார்கள். உணர வேண்டும் என்று துடிப்பவர்கள் அந்த பாதையை தேர்ந்தெடுத்து போகிறார்கள். உனக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை. நீ போய் இறைவனை உணரலாம் அப்படிங்கிறதெல்லாம் போய் அது மூட நம்பிக்கையா தெரியலையா, கம்முனு வெளியவான்னு கூப்பிடுறதுக்கு நம்மளுக்கு என்ன தார்மீகம் இருக்கு அப்படிங்கிறதான ஒரு பெரிய கேள்வி. அவ்வளவுதான் அடியனுடைய கே இந்த இடத்துல வாதம். அதனால அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இவர்களுடைய பேச்சை மட்டும் எப்பொழுதும் கேட்க வேண்டாம் அப்படிங்கிறது அடியனுடைய இந்த சின்ன தலைப்பு. சரியா தவறாங்கிறத முழுமையாக கேட்டுட்டு முடிவு பண்ணுங்க. சரியில்லை அப்படின்னு நினச்சா நீங்கள் தவிர்த்துடலாம். காரணம் அதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குது. நம்பிக்கையை விடாதீங்க, நம் சார்ந்த நம்பிக்கையை விடாதீங்க. அவ்வளவுதான் ரொம்ப எளிமையாக சொல்லப்போனால். நமக்குன்னு ஒரு மரபு, நமக்குன்னு ஒரு பாரம்பரியம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அது அவரவர் தனிப்பட்ட உரிமை. கடைபிடிப்பது அப்படிங்கிறது தனிப்பட்ட உரிமை. அடியேன் இதை இந்த இடத்துல குறிப்பிடுவதற்கான காரணம், அடியேன் எப்போதுமே ஒருத்தருடைய உணவுலையோ ஆடையிலையோ அல்லது தனிப்பட்ட நம்பிக்கையிலையோ அதை வேண்டாம் இதை வேண்டான்னு சொன்னது கிடையாது. அது ஏன்னா எப்பவும் போல் உணவு அப்படிங்கிறது தனிப்பட்ட மனிதனின் சுதந்திரம், அதே போல் ஆடை அப்படிங்கிறதும் அப்படித்தான், அவரவர் சார்ந்த நம்பிக்கையும் அப்படித்தான். நம்ம யாரை வழிபட்டாலும் அது ஓர் இறைவனை சென்றடையும் அப்படிங்கிறது அடியனுடைய கொள்கை. அதனால் எப்போதுமே அதை சொன்னதில்லை. சரி, இந்த நேரத்தில் அதை சொல்ல வேண்டிய காரணம் என்னன்னா, சமீபமாக ஒரு பெரிய திரைப்படம், பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்தை பார்த்திங்கன்னா ஒன்றும் இல்லை, இந்த காந்தாரா சொல்கிறாங்க இல்லையா, அந்த படம் வந்திருக்கு, திரைக்கு வந்திருக்கு. அதை குறித்து ஒரு பிரபலமான ஒரு நபர் வந்து அந்த டைரக்டர், அதே போல் அந்த நடிக்கக்கூடிய நடிகரை வந்துட்டு நேர்காணல் செய்யும் போது, இந்த படம் மூட நம்பிக்கையை வலியுறுத்துதா அப்படிங்கிற மாதிரி ஒரு தோரணையிலன்னு வச்சுக்கோங்களேன், அதை ஒரு கேள்வியை அப்படியே போகிற போக்கில் வச்சுட்டு போகிற அந்த மனிதன் வந்து நிறைய இடங்கள்ல உணவுங்கிறது தனிப்பட்ட மனிதனுடைய சுதந்திரம், ஆடைங்கிறது தனிப்பட்ட சுதந்திரம் இப்படின்ட்டு நிறைய பேசக்கூடிய முற்போக்கான நபர் தான், ரொம்ப பிடிச்ச நபரும் கூட. ஒருவேளை இது மக்களுக்கு தெளிவாக கொடுக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் கேள்வியாக கேட்டிருந்து அவர் ஒரு பதில் சொல்லியிருந்தாலும், இந்த கேள்விக்கான அவசியம் எங்கிருந்து வந்தது அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல பெரிய ஒரு ஐயப்பாடாக இருக்குது. எதை மூட நம்பிக்கைன்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படிங்கிறது எனக்கு ஒன்றுமே புரியலை. இப்போ ஒரு சடங்கு இருக்குது, வழிபாடு இருக்குது. அந்த வழிபாட்டை செய்கிறத மூட நம்பிக்கை அப்படின்னு சொன்னோம். இதை செஞ்சால் அது கிடைக்காது. அடியனும் எப்பவும் சொல்கிறது அதுதான். ஒரு விஷயம் நம்ம மனதால் ஈர்க்கப்பட்டு இறைவன் பால் ஈர்க்கப்பட்டு நம் இறைவனை சென்றடைய வேண்டும் அப்படிங்கிறது அடியேன் அடியேனுக்கு எனது குருமார்கள் சொன்னது, அதன்படி நான் செல்கின்றேன். அதற்காக இன்னொருத்தர் செய்வதை நம்ம மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லணுமா அப்படிங்கிற அவசியம் இருக்கானா? அவர்களே புரிந்து வருவார்கள். நாம் திருத்த வேண்டும் என்ற அவசியம் அல்ல. காலச்சக்கரம் சுத்தம் போது எதெல்லாம் தேவையில்லையோ அதையெல்லாம் தவிர்த்து விட்டு எது அப்போதைக்கு தேவையோ அதை எடுத்துக்கொண்டு காலம் நகர்ந்து கொண்டே இருக்கும்.
ஆனால் ஒரு நல்ல காவியம், அதன் வழியே வந்துட்டு அந்த இறை நம்பிக்கை உள்ளவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஊட்டக்கூடிய ஒரு விஷயத்தை ஒருத்தங்க எடுத்திருக்காங்கங்கும் போது இது மூட நம்பிக்கை மாதிரி தெரியுதா அப்படின்னு கேட்டால் நீங்கள் அந்த இடத்துல எதை வந்து போர்ட்ரேட் பண்ண விரும்புகிறீங்க அப்படின்ட்டு புரியலை. காந்தாரா அப்படிங்கிறது அந்த பகுதி மக்கள் அவர்கள் கொண்ட அந்த நம்பிக்கை, பஞ்சுருளி அப்படின்னு சொல்லக்கூடிய தெய்வத்தையும் அதே போல் குளிகா அப்படிங்கிற தெய்வத்தை எல்லாம் வைத்து அவர் வந்து உண்மையாலுமே அவருக்கு தைரியம் ஜாஸ்தி. அடியேன் எப்பவுமே படத்தை பற்றி பேசினதில்லை. ஆனால் அதுவும் இந்த தமிழ்நாட்டில் அதை கொண்டு வந்து நீங்கள் திரையிடணும் அப்படின்னா உங்களுக்கு பெரிய தில் இருக்கணும். நிஜமாலுமே ரிஷப் ஷெட்டி வந்து அதில் சாதிச்சிருக்கார் அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா இங்கே ஊருப்பட்ட கேள்வி கேட்பாங்க அந்த முற்போக்குவாதிகள் அப்படிங்கிற அந்த ஒரு போர்வையில் வந்துட்டு அந்த இடத்த தன்னை மறைச்சிக்கிட்டு எந்த இடத்த கேள்வி கேட்கணுமோ அங்கெல்லாம் கேட்காம ஒரே ஒரு நம்பிக்கையை மட்டும் தாக்கக்கூடிய பழக்கம் அப்படிங்கிறது இங்கே என்னமோ ரொம்ப பரவலாக நிறைய இருக்குது. மற்ற எதையும் கேக் கேள்வி கேட்பதற்கு கொஞ்சம் கூட முன் வர மாட்டாங்க. காரணம் அது பல விஷயங்கள் இருக்கலாம். ஆனால் பொதுவாக சொல்ல போனால் பயம் அப்படின்ட்டு நம்ம ரொம்ப எளிதாக சொல்லிட்டு போயிடலாம். இதனால் தான் அடியேன் குறிப்பிட்டு சொல்வது, உங்கள் நம்பிக்கையை இறுக பற்றி கொள்ளுங்கள். ஒருவேளை உங்கள் மனசுக்கு இது தேவையில்லாதது, இது வந்துட்டு என்ன சொல்கிறது, இவங்க வார்த்தையில் சொல்ல போனால் சூடோ சயின்ஸ், மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி நமக்கு தோணுச்சுன்னா அதை விடலாம். ஆனால் நம்முடைய வேர் அப்படிங்கிறது இறைவன் கொண் இறைவன் மீது கொண்ட நம்பிக்கை அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது பிறரால் கொடுக்க முடியாத நம்பிக்கை. நீங்கள் வந்து என் நண்பன் காப்பாற்றிடுவான், எங்கள் அப்பா காப்பாற்றிடுவாங்க, எங்கள் அம்மா காப்பாற்றிடுவாங்க அப்படிங்கும் போது கூட மனசில் ஒரு துளியளவு பயம் இருக்கும். ஒருவேளை ஒருவேளை விட்டுட்டாங்கன்னா, ஆனால் எனது தெய்வம் என்னை காப்பாற்றும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குல்ல, அந்த நம்பிக்கை அசைக்க முடியாமல் வந்துருச்சுன்னா அந்த நுனி, வாழ்க்கையோட நுனிக்கு போனால் கூட அந்த நம்பிக்கை இருக்குது அப்படின்னா மீண்டு வந்துடுவோம். ஏன்னா இறைவன் மீது கொண்ட நம்பிக்கை அப்படிப்பட்டது. ரொம்ப எளிதாக சொன்னால் அவங்க அவங்களோட ச அந்த ஒரு சூழ்நிலையை வச்சு அந்த படத்தை எடுத்திருக்காங்க. உண்மையை மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, யாருமே குலதெய்வத்தை போற்றினது இல்லையா? நம்ம குலதெய்வத்துக்குன்னு சில கதைகள் சொல்லப்படும், அது அந்த நடந்த விஷயங்களை எல்லாம் நமக்கு எடுத்து சொல்லி இருப்பார்கள். அதன் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? அந்த குலதெய்வம் அப்படிங்கிறவங்க எப்படி உண்டானாங்க? உங்க குலத்தை காக்கக்கூடிய சில விஷயங்களை செய்து உங்களுக்கு தெய்வமானார்கள். அப்ப அவங்களுடைய அந்த அர்ப்பணிப்பு அப்படிங்கிறது உங்களால நம்ப முடியலையா? நீங்க நம்பினால் நம்பாட்டியும் எப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையா இருந்தாலும் அந்த தெய்வத்தை நீங்க மனசுல நினைச்சு என்னை இதுல இருந்து நீ காப்பாத்தி கொண்டு வான்னு நினைச்சா வெளியே கொண்டு வந்துருவாங்க. இது நம்பிக்கை சார்ந்த விஷயம், ஒரு தனி மனிதனின் நம்பிக்கை சார்ந்த விஷயம். நீங்க சொல்றது தான் அடியேனும் திரும்பி சொல்றேன். உணவுன்னு பேசும்போது உணவு என்பது தனி மனித சுதந்திரம், அதில் எப்படி நீங்க தலையிடலாம் அப்படிங்கிற கேட்கிற இந்த சமுதாயம். ஆடை அப்படிங்கிறத பத்தி பேசினா ஆடை என்பது அவரவர் விருப்பம், அதில் எப்படி நீங்க தலையிடலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய சமுதாயம். ஒருவருடைய இறை நம்பிக்கையில் மூக்கை நுழைக்க வேண்டிய அவசியம் என்ன? அந்த இறை நம்பிக்கை அப்படிங்கிறதும் அவரவர் தனிப்பட்ட விஷயம். அவருக்கு இங்கு சட்டத்திலையும் சரி தனி மனித உரிமையிலும் சரி அதற்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை தாழ்வாக பேசுவதற்கோ இகழ்ந்து பேசுவதற்கோ அதை இல்லை என்று பேசுவதற்கோ உங்களுக்கு எந்த இடத்தில் அந்த உரிமை வழங்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது அடியேனுடைய தாழ்மையான கேள்வின்னு வச்சுக்கோங்க. சட்டப்பூர்வமாக இருக்கலாம் அல்லது தார்மீகமாக இருக்கலாம், எது வேண்டாம்னு இருக்கலாம். அப்ப நம்ம ஒரு விஷயத்தை கையாளுறோம் அப்படிங்கும்போது நமக்கு நம்பிக்கை இருக்கு, நம்பிக்கை இல்லைங்கிறது வேற. அது தனிப்பட்ட வகையில அந்த மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கையை கொச்சப்படுத்தி விடக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நிறைய விஷயங்கள் இருக்கு இந்த சமுதாயத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா அது விலகி கொண்டு இருக்கு. நாகரீகம் வளர வளர, படிப்பு மேம்பட மேம்பட அவர்கள் ஆராய்கிறார்கள். ஆராய்ச்சியின் வாயிலாக சில விஷயங்களை தெரிந்து கொள்கிறார்கள். ஆனாலும் எவ்வளவு மனி வளர்ந்த மனிதனிடமும் ஒரு விஷயம் இருக்கிறது என்றால் நமக்கு மேல் ஓர் சக்தி இருக்கிறது. அதனை இல்லைன்னு சொன்னாலும் இருக்கு. இந்த பூமி எப்படி வந்துச்சு, இந்த பிரபஞ்சம் எப்படி வந்துச்சு, இந்த அண்டம் எப்படி வந்துச்சு, ஒண்ணுமில்லாத இடத்துல வெடிச்சு வந்துச்சு. அந்த ஒண்ணுமில்லாத தன்மையை தான் சிவம்னு சொல்றோம். அந்த ஒண்ணுமில்லாத தன்மைக்கு ஆற்றல் அதிகம்னு சொல்லப்படுது. அந்த ஒண்ணுமில்லாத தன்மை எப்படி படைச்சதோ அதே போல அதை விழுங்கிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. இல்லைன்னு சொல்ல முடியுமா? கருந்துளை அப்படின்ட்டு ஒரு விஷயத்தை ஆராய்கிறார்கள். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பிரபஞ்சத்துல நம்மளுக்கு தெரிஞ்சது இருக்கும், தெரியாத இருக்கும், ஊறுபட்டது கொட்டி கிடக்குது. அதில் உள்ள விஷயங்களை எல்லாம் நாம் அறிந்து கொள்கிறோமா? அதனால தான் சொல்றது, இது அவங்க காதுக்கு போகுது போகல அதெல்லாம் அடுத்த விஷயம். அடியேன் எப்பவுமே சொல்றது, நம்ம நம்பிக்கை சார்ந்த விஷயங்களுக்கு நாம் தான் துணையாக இருக்க வேண்டும். அது நம்பிக்கை சார்ந்ததாக இருந்தாலும் சரி, அல்லது நம்முடைய ஆணிவேராக இருந்தாலும் சரி, அதை காப்பாற்ற வேண்டியது நமது கடமை. அதை எல்லளவு மாற்றம் இல்லாமல், அதில் உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களாக ஏதேனும் தெரிகிறது என்றால் அதையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு அந்த நம்பிக்கையை அடித்த அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போக வேண்டுவதும் நமது கடமைதான். அதுக்கு அழகாக அந்த இயக்குனர் வந்து பதில் சொல்லியிருந்தார். இப்போ அடியேன்னு சொல்றது தான் ரொம்ப ஆணித்தனமாக அவர்கிட்ட வந்து பதிய வச்சிருந்தார். என்னோட நம்பிக்கை, உங்களுக்கு அது பிடிக்கலாம் பிடிக்காம போகலாம், ஆனால் அது ஏன் நம்பிக்கை, அதுக்கு மதிப்பு கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகான வார்த்தை. அவரையும் காயப்படுத்தலை, தன்னோட நம்பிக்கையை மேல கொண்டு போய் நிறுத்த வச்சுட்டு போயிட்டார். அதைத்தான் நான் சொல்கிறேன், கேள்வி கேளுங்க. அதாவது ஒரு விஷயத்தை முற்றிலுமா இந்த சமுதாயத்திலேருந்து தொடச்சி எரிஞ்சிடணும்னு எத்தனை பேர் கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. நீங்கள் எத்தனை பேர் முயற்சி செஞ்சாலும் சரி, எத்தனை பேர் முயற்சி செஞ்சாலும் சரி, இந்த தர்மம் இந்த தர்மம் அப்படிங்கிறது ஒரு நபரால் உருவாக்கப்பட்டது அல்ல. வாழ்வியல் அப்படிங்கிறது பல பேர் வாழ்ந்து அதில் நன்மை தீமைகளை ஆராய்ந்து கட்டமைக்கப்பட்டது. அதில் சில விஷமிகளும் இருந்திருக்கலாம், இதுதான் அப்படின்னு உள்புகுத்தி இருக்கலாம். அதை உடன்கட்டை ஏறுதல், விதவை திருமணம் மறுப்பு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அவங்க அவங்க சுயநலத்துக்காக கொண்டாந்து. ஆனால் காலகட்டம் அதையும் நிராகரித்தது. இது இக்காலத்திற்கு தேவையில்லாத அப்படிங்கும் போது அதை உதறி புது அடியை எடுத்து வைத்தது. எந்த ஒரு சமயம் தன்னைத்தான் இந்த உலக மாற்றத்திற்கு ஏற்றாற் போல மாற்றிக்கொள்கிறதோ அந்த நம்பிக்கை இந்த உலகம் உள்ளவரை இருக்கும் அப்படின்னா அதில் மாற்று கருத்தே இல்லை. இதில் நான் அழிச்சிருவேன், அதில் நான் தொடச்சிருவேன், அதுக்கெல்லாம் வாய்ப்பே இருக்காது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க.
எப்போவுமே தர்மம் அப்படிங்கிறது நம்ம வாழக்கூடிய அந்த வழியை காட்டும், நல் வழியை காட்டும். நம்ம சொல்லலாம், என்னன்னா கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க எப்பவுமே கடவுள் சார்ந்தே போகிறாங்க, ஆனால் நாத்திகராக இருப்பவர்கள் தனது மனசாட்சிக்கு பயந்து சில விஷயங்களை செய்ய மாட்டார்கள் அப்படின்னு. நிஜமாக உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்குங்கிறீங்களா? மனசாட்சி இருக்குங்கிறீங்களா? அதாவது கடவுள் நம்பிக்கையில் இருப்பவரும் கூட கடவுள் பார்க்கிறார் என்பதற்காக தவறு செய்யாமல் இல்லை, அவங்களும் செய்கிறாங்க. அதே போல் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் மனசாட்சிக்கு உட்பட்டு எல்லாம் நல்லதாக செய்வாங்கன்னா அதை விட இந்த உலகத்தில் வேறு எதுவும் பொய்யும் கிடையாது. தெய்வ நம்பிக்கை இருக்கிறது, எனக்கு மேல் என்னை மீறிய ஒரு சக்தி இருக்கிறது, அதை என்னை கண்காணிக்கிறது அப்படிங்கும்போது இந்த ஒரு பிரிவினர்களுக்கு, இறைவனை நம்பக்கூடிய பிரிவினர்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுகிறது. அதன் வாயிலாக ஒரு ஒரு ஒழுக்க நெறியை ஏற்படுத்தி கொள்கிறார்கள். நல்லது தானே, பிறருக்கு துன்பம் இழைக்காமல் வாழ வேண்டும் என்று நினைப்பது நல்லது தானே. அது ஒருத்தருக்கு பயந்து இருக்கலாம், ஒருத்தருக்கு அடிபணிந்து இருக்கலாம், இல்லை ஒருத்தருக்கு மரியாதை கொடுத்து இருந்துட்டு இருக்கலாம். இதில் என்ன தப்பு இருக்கு? அப்ப தனக்குள் இருக்கின்ற இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்ம தர்மம் நமக்கு போதிக்கிறது. அதே போலதான் குலதெய்வமாகட்டும், காவல் தெய்வமாகட்டும், இன்னும் சொல்ல போனால் சின்ன சின்ன தெய்வங்களாக நாம் வழிபடுகின்ற அந்த எல்லா இறையாற்றலும் ஓர் புள்ளியில்தான் போய் இணைய போகின்றன. எனது நம்பிக்கை எனக்கு, உங்கள் நம்பிக்கை உங்களுக்கு. ஆனால் அந்த நம்பிக்கை எப்பொழுதுமே நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கு உதவுமே தவிர நம்மை அழிப்பதற்கு அது உதவாது. கடும் முயற்சி, கடின உழைப்பு, அதனுடன் சேர்ந்த அந்த இறை நம்பிக்கை அப்படிங்கிறது ஒரு மனிதனை மனிதனாக வாழ வைக்கும், மாக்களாக மாற்றாது. எப்பொழுதுமே மாக்களாக இருந்தவர்கள் மக்களாக மாறி இருக்கிறார்கள் அப்படின்னா அதற்கு ஒரு காரணம் உண்மையான aanmeegam. ஆன்மீகத்தை வைத்து வியாபாரம் பண்ணுபவர்களுக்கும் நாம் எப்பொழுதும் உறுதுணையாக இருப்பதில்லை, அவர்களுக்காக பேசுவதும் அல்ல. ஆனால் அந்த உண்மையான aanmeegam அப்படிங்கிறது என் நம்பிக்கை சார்ந்த விஷயம். நான் எல்லா உயிரிலும் இறைவனை காண்கின்றேன் அப்படிங்கும் போது, அந்த இறைவன் இல்லாத இடமே இல்லை அப்படின்னு நினைக்கும் போது எனக்குள் ஒரு ஒழுங்கு பிறக்கிறது. அதன் வழியாக நான் கண்ணியத்துடன் செயல்படுகின்றேன் அப்படின்னு சொல்றதுல என்ன தப்பு? அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்ல வர்றீங்களா அப்படிங்கிறது தான் பெரிய கேள்வி. இது இன்னும் பெரிய வினாக்களை ஏற்படுத்தி கொண்டு செல்லும். அடியேன் அவரை வந்துட்டு தவறாக பேசுறதுக்கோ மற்ற இதுக்காகவெல்லாம் சொல்ல, ஆனால் இந்த கேள்வியை ஏன் கேட்க வேண்டிய சில இடங்களில் கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறது தான் ஆதங்கமாக இருக்குது. திரும்பி திரும்பி ஒரே இடத்துல வந்துக்கிட்டு மூட நம்பிக்கை, மூட நம்பிக்கை, மூட நம்பிக்கை, இன்னும் அறிவியலால் பதில் சொல்ல முடியாத ஏகப்பட்ட வினாக்கள் இருக்கிறது. முடிஞ்சால் அதுக்கெல்லாம் போய் வினா விடைகளை தேடுங்கள் அப்படின்ட்டு தான் அடியேன் கேட்டுக்கொள்கின்றேன். aanmeegam என்பது அன்பர்களுக்கானது, அடியவர்களுக்கானது, தன்னை ஒரு இறைவனிடம் சரணடைந்த ஒரு ஒரு மனிதனுக்கானது, புனிதனுக்கானது. அவனை அவ்வாறே பயணிக்க விடுங்களேன். அவனுடைய நம்பிக்கையை வந்துட்டு இறைவனை பார்த்திருக்கியா, இப்படியெல்லாம் சொல்றாங்களே, அதெல்லாம் மூட நம்பிக்கைன்னு உனக்கு தெரியல அப்படின்னா உணர்ந்தவர்கள் உணரப் போகிறவர்களுக்கான விஷயம் அது. சம்பந்தமே இல்லாத நமக்கு அந்த இடத்துல என்ன வேலை அப்படிங்கிறது தான் ரொம்ப எளிமையான அடியனுடைய கேள்வி.
இறைவனை உணர்ந்தவர்கள் உணரலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள், அதற்கான வழியையும் காட்டியிருக்கிறார்கள். உணர வேண்டும் என்று துடிப்பவர்கள் அந்த பாதையை தேர்ந்தெடுத்து போகிறார்கள். உனக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை. நீ போய் இறைவனை உணரலாம் அப்படிங்கிறதெல்லாம் போய் அது மூட நம்பிக்கையா தெரியலையா, கம்முனு வெளியவான்னு கூப்பிடுறதுக்கு நம்மளுக்கு என்ன தார்மீகம் இருக்குது அப்படிங்கிறதான ஒரு பெரிய கேள்வி. அவ்வளவுதான் அடியனுடைய கே இந்த இடத்துல வாதம். அதனால் போகிற போக்குல பேசுகிறோம் அப்படிங்கிறதுக்கு சான்றா வச்சுக்கிட்டு எந்த இடத்தையும் எந்த ஒரு நம்பிக்கையும் தாழ்த்தி பேசா பேசாதீர்கள். இல்லை இல்லை நான் வந்து அவருடைய வினா வாங்குறதுக்கு தான் வந்தேன்னா அந்த இடத்துல அது தேவையில்லாத கேள்வியாகிறது அப்படிங்கிறது அடியனுடைய தாழ்மையான கருத்து.